சங்கை மிக்கவர்களே, மனித வாழ்க்கையில் நான் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் என் வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்குவதற்கும் கட்டாயம். முதல்ல நம்முடைய மார்க்கத்தினுடைய அடிப்படையில் நின்று பேசுவார்கள். நாம் வாழ்க்கையில் காலையில் எழுந்திருச்சோம்னா இரணத்தை பற்றிய கவலை இருக்கக்கூடாது. ரிசுக் அல்லாஹ் சில பேருக்கு கணக்கில்லாமல் கொடுக்கறங்கிறான். கணக்கு பார்த்தெல்லாம் கொடுக்கறது இல்லை, அவன் கேட்டும் கொடுக்கறது இல்லை, நான் வாட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்கேங்கிறான். காலையிலிருந்து இரவு வரையிலும் வீதி வீதியாக சின்ன சின்ன வியாபார சரக்குகளை தூக்கி அலைந்து மாலையில் வெறும் கையோடு திரும்புவோர்கள் இருக்கிறார்கள். வெயில் மழை பார்ப்பதில்லை, தலையிலே ஒரு துணியை தூக்கி கொண்டு ஏதேனும் ஒரு உணவுப் பொருளை தூக்கி ஒவ்வொரு வீதிகளிலும் சுற்றி சுற்றி போய்விட்டு அவருக்கு போதிய இரணம் கிடைக்காமல் திரும்புவோர்கள் உண்டு. எந்த ஒரு அலைச்சலும் இல்லை, வெயில் இல்லை, மழை இல்லை, ஏசிக்குள்ளே இருந்து அவர் இரணம் அவரை தேடி அல்லாஹ் வாசலை தட்டி கொடுப்பதும் உண்டு. அவன் இப்படி கொடுத்தான் அப்படி தடுத்தான் என்று குறை சொல்வதற்கு எந்த தகுதியும் நமக்கு இல்லை. ஏசியிலை உட்கார வைத்து சிரமமே இல்லாமல் இரணத்தை கொண்டு கொடுக்கிறான் அல்லாஹ். வீதி வீதியாக அலைகிறான் இரணம் தேடி. ஒரு சின்ன வியாபார சரக்கை வைத்துக் கொண்டு, ஒரு தள்ளு வண்டியை வைத்துக் கொண்டு, அதில் சில பிள்ளைகளின் விளையாட்டு பொருளை வைத்து பல தெருக்களில் சுத்தி போதுமான இரணம் இல்லாமலும் திரும்புகிறான். இரண்டும் இறைவனின் வேலை. அவன் ரிசுக்கு வழங்க வேண்டும். எப்படி? கணக்கில்லாமல் கவலை இல்லாமல் என் தேவைகள் பூர்த்தியாகிற அளவிற்கு இரணம் வேண்டும். எனக்கு நாலு பிள்ளைகள் இருக்கலாம், என் பொறுப்பில் எட்டு பேர் இருக்கலாம், என் பொறுப்பில் பல பேர்கள் இருக்கலாம். அவர்களை பற்றி இரணத்தின் கவலை, ரிசுக்கின் கவலை இருக்கக்கூடாது. ரிசுக்கு காலையில் எழுந்திருச்சோமா, இன்னைக்கு ஒரு கறியை வாங்குறது, மீனை வாங்குறது, சாப்பாடை போடுறது, அதுக்குண்டு எந்த ஒரு வகையான தடைகளோ பொருளாதார நெருக்கடியோ இருக்கக்கூடாது. இது மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் அவனை ஆரோக்கியமாக வைக்கிற ஒரு வாழ்க்கை. இல்லைன்னா கவலை வந்துடும். கவலை வந்துச்சுன்னா நோய் வந்துடும். மனுஷன் வாழ்க்கையில எப்பமெல்லாம் கவலை பிரச்சனை வருமோ நோயும் சேர்ந்து வந்துடும். பிரஷரு ஹை பிரஷர் ஆச்சுன்னு கொண்டு செக்கப்புக்கு போனா அவர் முதல்ல கேட்கிறார், ராத்திரி தூங்குனீங்களா? தூக்கம் இல்லை. அதான் காரணம். ஏன் தூங்கல? குடும்ப சுமை. குடும்ப சுமை, தூக்கம் போனது. தூக்கம் போன போது பிரஷர் கூடுது. மனிதனுடைய ஆயிரம் ஆயிரம் வாழ்வை அளிக்கிற சக்திகள் எங்கே பிறக்கிறது? நம்முடைய கவலைகளால், நிம்மதி இழப்பால். அந்த கவலைகள் வருவதற்கான வழி நம்முடைய குடும்ப சுமைகள். அந்த சுமைகளில் மனிதன் எப்போதும் சஞ்சலப்படாமல் ரிசுக்குடைய வாசல் திறந்திருக்கணும். அந்த வழி திறக்கப்படுமா நம்ம நிம்மதியா வாழ முடியும். எப்போது திறக்கப்படும்?
தரித்திரமில்லாத இரணம் கிடைக்க வேண்டும். தேடியும் கிடைக்கணும், தேடாட்டாலும் கிடைக்கணும். அல்லாஹ் சொல்வான், தேடி பல பேருக்கு கொடுக்கிறோம், தேடாமலேயே கொடுக்கிறோம். அது அவன் கையில், என்னுடைய கையில் ஹசானா என்கிறான். இரணம் நான் வச்சிருக்கேங்கிறான் அல்லாஹ். இரணம் தட்டில்லாமல் கிடைக்கணும், ரிசுக்கு தட்டில்லாம கிடைக்கணும். தீர்வு ஒண்ணுதான், ஒத்தகுல்லா ஒயோ அல்லிமுக்குமுல்லா. நீங்கள் அல்லாவின் அச்சம் உள்ளவர்களாக அவன் கட்டளையை எடுத்துக்கொள்ளுங்கள், அவன் தடுத்ததை விட்டுவிடுங்கள். நல்ல ஞாபகம் வைக்கணும். நான் சொந்த வார்த்தையை பேசவில்லை, அல் குர்ஆனில் நின்று பேசுகிறேன். அல்லாஹ் சொன்னான், நீ என் அச்சம் உள்ளவனாக வாழு. என் அச்சம் என்றால் நான் சொன்னதை எடுத்து நடக்கணும், நான் தடுத்ததை விட்டு ஒதுங்கிறணும். எடுத்துக்க பாருங்க, எத்தனை அல்லாவின் கட்டளை எடுத்தோம், எத்தனை அவன் தடுத்ததை விட்டோம். அவன் தடுத்ததிலெல்லாம் இன்றைக்கு ஆசை வருகிறது. அவன் எதை செய்யக்கூடாது என்றானோ அங்கே இந்த சமூகம் நிற்கிறது. மனிதர்கள் அங்கேதான் போய் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். எதையெல்லாம் தடுத்தான்? வேண்டாம் என்றான் வட்டி, வேண்டாம் என்றான் ஊழல், வேண்டாம் என்றான் லஞ்சம், எல்லாம் இன்றைக்கு தலை விதித்து ஆடுகிறது. ஏமாற்றாதே என்றான் அல்லாவும் ரசூலும். ஏமாற்றும் கூட்டம் கூடிக்கொண்டிருக்கிறார்கள். செய்யாதாரிகள் மோசடிகளை மோசடி செய்தவர்கள் நிறைந்து போகிறார்கள். காசு என்பது, அதை உண்டாக்குதல் என்பது பல பேர்களை குருடர்களாக ஆக்குகிறது. சத்தியத்தை பார்க்க முடியாத குருடர்களாக. நான் சொல்வேன், காசு தேவை, சம்பாத்தியம் தேவை, பணம் வர வேண்டும், ஆனால் குருடர்களாக மாறிவிடாதீர்கள். ஹராமான வழியில் வர வேண்டாம் என்கிறேன். உழைப்போம் நேர்மையாக, சம்பாதிப்போம் ஹலாலாக. அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதித்தால் நம்ம சந்ததி அதை வச்சு வாழவே மாட்டார்கள். அது தப்பான வழியில் வந்த பணம் அடுத்த தலைமுறைகளில் அது நிம்மதியை கொடுக்காது. இவர் மௌத்தும் நல்லதாக அமையாது. இத்தனை இருந்தும் எத்தனை பேர் புரிந்தோம்? அல்லாஹ் சொன்ன வார்த்தையை சொல்வேன், வத்தகுல்லா யுஅல்லிமுக்குமுல்லா. நீங்கள் அவன் ஏவியதை எடுங்கள், அவன் தடுத்ததை விடுங்கள். அவன் ஏவியதையெல்லாம் எடுக்க வேண்டும். தொழுகையை சொன்னானா எங்கள் வீடு தொழுகை இடமாக ஆக வேண்டும். நேர்மையை சொன்னானா என் வாழ்க்கையெல்லாம் நேர்மை இருக்க வேண்டும். ஹராமை தடுத்தானா நான் அங்கே நின்று வாழ வேண்டும். உமையத்தகில்லா யஜ்அல்லஹு மஹ்ரஜா. அல்லாஹ்வை பயந்து விட்டார்களா? அவன் ஏவியதை எடுத்தார்களா? அவன் தடுத்ததை ஒதுங்கினார்களா? அல்லாஹ் வல்லவா வாக்களிக்கிறான் வான்மறையிலே. எனவே அவன் தடுத்ததில் நீங்கள் நிற்கிறீர்களா என்று பரிசீலனை செய்து பாருங்கள். கொஞ்சம் ஒரு ஒரு முறை சுய பரீட்சை செய்யுங்கள். ஒயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். அல்லாஹ்வை பயப்படுங்கள், அவன் ஏவியதை எடுங்கள், அவன் தடுத்ததை விடுங்கள். கணக்கில்லாமல் இரணத்தை திறந்து வைப்பான்.
கணக்கில்லாத ரிசுக், தரித்திரமில்லாத இரணம், வறுமையில்லாத பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு காரியம்தான், அவன் ஏவியதை எடுங்கள், அவன் தடுத்ததை விடுங்கள். அவனை பயந்து வாழ்கிற வாழ்க்கை அதுதான். அந்த வாழ்க்கை இருக்குமா? இரணம் விசாலமாகும், தரித்திரமோ வறுமையோ வராது. ஒரு விஷயம் தான் அல்லாஹ் சொல்றான். அந்த ஒன்னை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீடு பூரா சிறப்பாகாதா? இரணம் தட்டில்லாமல் கிடைத்து விடாது. அந்த ஒன்றை எடுப்போம், வாழ்வோம். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக.